நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன்னோட மனதை யாராவது திருட வரமாட்டார்களா? இந்த வீட்டிலிருந்து தனக்கு விடுதலையே கிடைக்காதா என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் மாதவி. மாதவி மூத்த மகள், வயது இருபத்தி ஏழு, மாநிறம், நல்ல அழகுதான். ஆனால் சற்று எஸ் கொழு கொழுவென இருப்பாள். படிப்பறிவு இல்லாததால் பத்தாம் வகுப்பிலேயே படிப்பை நிறுத்தினார் அவரின் தந்தை செல்வமணி. இன்னமும் வரன் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு திருமணம் என்பது கனவிலும் நடக்காது. படிப்பு புரியவில்லை என்பதற்காக தானே கல்லூரிக்கு செல்ல மறுத்தேன். இந்த பூமியில் வாழும் அனைவருக்கும் எல்லாம் விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என நினைக்க முடியுமா? அனைத்து விஷயங்களையும் ஒருவரால் தெரிந்து கொண்டு செயல்படுத்த முடியுமா என்ன? படிக்க முடியவில்லை எனில் பிழைக்கவே முடியாதா? படிப்பென்றால் எது படிப்பு? எவ்வளவு டிகிரி வாங்கியவர்கள் அறிவாளிகள்? டிகிரி படிப்பில் சேராமல் பள்ளி படிப்போடு நின்றவர்களை படித்தவர்கள் என கூற மறுப்பது ஏன் எனும் கேள்விகளை யாரிடம் கேட்டாலும் அதற்கு சரியான பதில் ஒருவரிடமிருந்தும் வராது என்று தன் நிலைமையை நினைத்து வருத்தமடைந்தாள் மாதவி. என்னுடன் பிறந்த இரண்டு தங்கைகளும் நன்றாகவே படிக்கிறார்கள். ஆனால் சமையல் என்பது சுட்டு போட்டாலும் அவர்களுக்கு வரவில்லை. வீட்டு வேலைகளை செய்வதும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சாப்பிட்ட தட்டுகளை கூட எடுக்க மாட்டார். எனக்கு வீட்டு வேலை முதல் சமையல் வேலை வரை மிகச் சிறப்பாக செய்வேன். சமையல் தொழில் செய்து கூட என்னால் பிழைத்துக் கொள்ள முடியுமே. ஆனால் இதை என் வீட்டில் பிறந்தவர்கள் கூட புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களே. சில சமயம் உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் வேலை செய்ய சோர்வாக இருக்கும் போது காலையில் செய்த சாம்பாரை திரும்பவும் சூடு பண்ணி ஊற்றினாள். எதுக்கு காலையில வச்ச சாம்பாரை சூடு பண்ணி ஊத்துற? தோசைக்கு தேங்காய் சட்னி தான் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு தெரியாதாடி மக்கு என கேட்கும் தங்கைகளின் கேள்வியை கூட பொருட்படுத்தாமல் அவர்கள் கேட்கும் உணவு வகைகளை செய்து கொடுப்பாள். தான் படிக்காவிட்டாலும் தன் சகோதரிகள் படிக்க வேண்டுமென ஒரு தாயைப் போல பாசம் வைத்து எண்ணியதால் மனம் புண்ணாகும்படியான இயேசும் பேச்சுக்களை கூட பொறுத்து கொள்வாள். இவர்கள் மட்டுமல்ல, இன்னும் சில பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஒரு ஆண் நன்கு படித்து அதிக சம்பாதனை வாங்குகிறார். அவரின் வருமானம் அந்த குடும்பத்துக்கு தேவை என்பதற்காக அவரை தியாகியாக்கி திருமணம் செய்யாமல் இருப்பது எவ்வகையில் நியாயமில்லையோ, அதுபோல ஒரு பெண்ணின் சேவையும் அவசியம் என கருதி வீட்டிலேயே அடிமை போல வைத்திருப்பதும் நியாயமில்லைதானே. நான் சமைப்பது போல் யாராலும் சமைக்க முடிவதில்லை. இது கூட மற்றவர்களைக் காட்டிலும் என்னுடைய தனித்திறமைதானே. அப்படியிருந்தும் படிக்காததால் வீட்டில் உள்ளவர்கள் மக்கு என திட்டுகிறார்கள். உறவினர்களும் மதிக்க மறுக்கிறார்கள். படிக்காதவர்களால் வாழவே முடியாதா?
பணம் சம்பாதிக்கும் மிஸ்ஸினாக தன் மனைவி வர வேண்டுமென நினைக்கும் ஆண்கள் நல்ல சத்துள்ள சுவையான உணவை சமைத்து போடுவதோடு குடும்பத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளும் என்னை போன்ற அன்பான பெண்களை ஏற்க மறுப்பது ஏன்? இரண்டு பேரும் படித்து வேலைக்கு போவதால் குழந்தைகளை கூட சரியாக வளர்க்காமல் அன்புக்கு ஏங்க வைத்து பிற்காலத்தில் பெற்றோரின் சொத்துக்களை பிடுங்கிக் கொண்டு கவனிக்காமல் உதறிச் செல்லும் குழந்தைகளின் மனநிலைக்கு சிறு வயதில் பெற்றோரின் இணக்கமான அன்பான வளர்ப்பு இல்லாததுதான் காரணம் என படித்த யாரும் யோசிக்காதது ஏன் என தனக்குத்தானே கேள்விகளை கேட்டு மீண்டும் வீட்டில் உள்ள மற்ற வேலைகளை தானாக இழுத்து போட்டுக்கொண்டு செய்யத் தொடங்கினாள். அவளின் புலம்பல் கடவுளுக்கு கேக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக சமையலறையில் இருக்கும் சுவர்களுக்கும் பாத்திரங்களுக்கும் நன்றாகவே புரியும். மாதவியுடைய தாயிற்கும் ஒரு பக்கம் மகள் படிக்கவில்லையே என கவலை வந்தாலும் தன்னுடைய வேலையின் சுமையை பகிர்ந்து கொண்ட போது அந்த கவலை குறைந்து சற்று நிம்மதி கிடைத்தது. இதுவே அவளுக்கு செய்த துரோகம்தானே, இதை கூட பொறுத்து கொள்ளலாம். இப்படியே ஆறு மாதம் சென்றது. ஒரு வழியாக மாதவிக்கு தரகர் மூலமாக வரன் பார்க்கப்பட்டது. ஜாதகம் மற்றும் பொருத்தங்களும் சரியாக இருந்தது. மாப்பிள்ளை பேங்க்ல நல்ல வேலையை செய்கிறார். கொஞ்சம் வசதியானவர்களும் கூட. இதை அவளால் மட்டுமல்ல, அவளின் சொந்த அப்பா, அம்மா, தங்கைகளாலும் நம்ப முடியவில்லை. மோகன் மற்றும் மாதவிற்கு திருமணம் நடந்தது. பெண் பார்த்து பெரியோர்களின் ஆசியுடன் முறைப்படி நடந்த கல்யாணம். முதலிரவில் மோகன் மனைவியிடம் மனம் விட்டு சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். இது அவளுக்கு புதியதாக இருந்தது. சந்தோஷத்தில் கண் கலங்கினாள். என்னாச்சு மாதவி? ஒன்னும் இல்லைங்க. இதுவரைக்கும் இவ்ளோ சந்தோஷமா யாரும் என்கிட்ட பேசினதில்ல. காரணம், எனக்கு படிப்பறிவு அவளோ இல்ல. அதனால வருமானம்னு எதுவும் கிடையாது. நானும் சம்பாதிச்சு கொடுத்திருந்தா மரியாதை கிடைச்சிருக்குமோ என்னவோ என்று மனதில் இருந்த அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள். இதை கேட்ட பின் அவனும் வருத்தப்பட்டான். பிறகு ஆறுதல் மட்டுமே அவனால் சொல்ல முடிந்தது. இதனால் அவளை அன்று கலவிக்கு வற்புறுத்தவில்லை. இந்த காரணத்திற்காகவே மாதவிக்கு கணவன் மீது ஒரு மரியாதையும் ஏராளமான காதலும் உண்டானது. அவன் அவளிடம் எப்போதும் சிரிக்கச் சிரிக்க பேசினான். மாதவிக்கு தன் கணவன் சிடுமூஞ்சியாக இல்லாமல் இருக்கிறாரே என்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் இருவரும் கொடைக்கானலுக்கு ஹனிமூன் சென்றபோதுதான் முதன் முதலாக புரிதலுடன் கூடிய சங்கமம் அவர்களுக்குள் நிகழ்ந்தது. உடல் ரீதியான கூடல் முடிந்ததும் மோகன் சிரித்துக்கொண்டே, மாதவி, இன்றையிலிருந்து நீயும் நானும் வேற அல்ல. எதுவா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட கேட்கணும். அதே போல நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீயாதான் இருப்ப.
சந்தோஷமா இருக்கும்போது நீ கேட்காமலே நான் உனக்கு பணம் கொடுப்பேன். அதை நீ மறுக்காமல் வாங்கிக் கொள்ளணும் என்று சொன்னான். இதை கேட்டவளுக்கு சொல்லவா வேணும், எவ்ளோ நல்ல மனுஷனா இருக்கிறாரு. என்னதான் மனைவியாக இருந்தாலும் அவளுக்கும் சில தேவைகள் இருக்கும் அல்லவா? அவள் கையிலும் கொஞ்சம் பணம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அவரின் நல்ல குணம் இதிலே தெரிகிறது. என் பிறந்த வீட்டில் கூட இப்படி யாரும் நடந்துகிட்டதில்லையே என்று மனதில் நினைத்து கொண்டாள். இருவரும் நான்கு நாட்கள் கழித்து வீட்டிற்கு வந்தார்கள். அதன்பின் மறுநாள் மோகன் சிரிப்புடன் நான்காயிரம் ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவளிடம் கொடுத்தான். அவளும் மறுக்காமல் அதை வாங்கிக் கொள்வதுதான் மரியாதை என்று நினைத்து பணத்தை வாங்கிக் கொண்டாள். முதல் முறை ஆரம்பித்த இந்த பழக்கம் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. திருமணமானதிலிருந்தே மாதவி கணவன் மோகன் மீது உயிரையே வைத்திருந்தாள். அவளுக்கு பிடிக்காத ஒரே விஷயம் மோகனிடம் வேறு ஏதாவது ஒரு பெண் நெருங்கி பேசினாலோ அல்லது பழக ஆரம்பித்தாலோ, அது தன்னுடைய தங்கையாகவே இருந்தாலும் அவள் பத்திரகாளியாக மாறி அந்த பெண்ணை அமில வார்த்தைகளால் குதறிவிடுவாள். என்னதான் படிப்பறிவு இல்லை என்று அவளை குறை சொன்னாலும் தான் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பதை நினைத்து பெருமிதம் கொள்வாள். இதை அனைவரிடமும் எதிர்பார்ப்பது அவளின் குணமே. அதேபோல் ஒழுக்கம் தவறும் ஆண்களையும் பெண்களையும் கண்டால் அவளுக்கு ஆகவே ஆகாது. பெண்களை கிள்ளுக்கீரையாக நினைத்து அவர்களிடம் வாலாட்டும் ஆண்களை நிற்க வைத்துச் சுட வேண்டும் என்பாள். அப்படித்தான் ஒரு முறை பிரபல பத்திரிகை எழுத்தாளர் ஒருவர் லிப்டில் ஒரு பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்ற தகவல் வெளியானது. இதனால் அவள் அந்த பத்திரிகை வாங்குவதையும் படிப்பதையும் உடனடியாக நிறுத்திவிட்டாள். அத்தோடு நிற்காமல் அவரை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று கோபத்தில் மற்ற பத்திரிகைகளுக்கும் கடிதமும் எழுதினாள். இதேபோல் இன்னொரு சம்பவம் ஒன்றும் நடந்தது. ஒருமுறை பேருந்தில் செல்லும்போது தன்னை பார்த்து ஒருவன் அசிங்கமாக சைகை செய்ததைக் கண்டு பொறுக்காமல் அவனை அங்கேயே செருப்பால் அடித்து துரத்தியும் விட்டாள். தற்போது இரண்டாயிரத்து இருபதும் வருடம் சென்னையில் வேளச்சேரியில் சொந்த வீட்டில் சந்தோஷமான வாழ்க்கை. இந்த முப்பது வருடங்களில் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனும் நன்கு படித்து ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். இப்போது திருமணமாகி டெல்லியில் மனைவி குழந்தைகளுடன் இருக்கிறான். மோகனுக்கு தற்போது வயது ஐம்பத்தி ஏழு. அவர் ஐம்பது வயதாக இருக்கும்போதே அவரை சுகர் தொற்றிக் கொண்டது. ஆனால் கடந்த ஒரு வருடமாக சுகர் அதிகமானதால் தினமும் இன்சுலின் உபயோகிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். மாதவி அவரை நன்கு கவனித்துக் கொண்டாள். பெரும்பாலான சமயங்களில் அவள்தான் கணவருக்கு இன்சுலின் போட்டு விடுவாள்.
கொரோனாவின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் மோகன் போல பல பேருக்கு வேலையில்லாமல் போனது. பேங்கில் திடீர்னு ஆள் குறைப்பில் ஈடுபட்டனர். அந்த குறைப்பில் மோகனும் பலியானார். மோகனுக்கு சொந்த வீடும் அன்பான மனைவியும் ஏகப்பட்ட பேங்க் பேலன்ஸும் இருந்தாலும் பேங்க் வேலை போனதே என்று வருந்தினார். இதுக்கப்புறம் நம்ம நிலைமை இப்படிதான் இருக்குமோ, இந்த ஐம்பத்தி ஏழு வயசில் தனக்கு எவன் வேலை கொடுப்பான் என்று தவித்தாரு. ஆனால் மாதவி அவருக்கு அன்றுக்கு நிறைய தைரியம் சொன்னாள். உங்களுக்கு என்னங்க கவலை? ஒரே பையன், அவனுக்கு நல்ல வேலை கிடைச்சு, நல்ல இடத்துல கல்யாணமும் நடந்து பேரன் பேத்தி என்று டெல்லியில் சந்தோஷமாக செட்டில் ஆகிவிட்டான். உங்க கடமையை நீங்க முடிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு சொந்த வீடு, கை நிறைய பணம், வீட்லயே நிம்மதியாக இருங்களேன் என்றாள். ஹான், அதோட உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸையும் இருக்கு. என்னன்னு பாக்குறீங்களா? நீங்க எப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களோ அப்போலாம் கேட்காமலே நாலாயிரம் ரூபாய் பணம் தனியா கொடுப்பீங்களே. முப்பது வருஷமா அது எல்லாத்தையும் நான் செப்பரேட்டா சேர்த்து வச்சிருக்கேன். அது வேற லட்சக்கணக்கில் என்கிட்ட தனியாக இருக்கு. கவலையே படாதீங்க என்று அவள் ஆறுதல் கூறினாள். கெட்ட நேரம் வந்தால் சேர்ந்து வரும்னு சொல்லுவாங்களே, அதே போல மோகன் வாயில் சனியன் வந்து ஒட்டி கொண்டது. அடா, அப்படியா மாதவி, இது தெரிஞ்சிருந்தா நான் எல்லா பணத்தையும் உனக்கே கொடுத்து வச்சிருப்பேனே என்றார். சந்தோஷத்தில் மோகன் உண்மையை மனைவியிடம் உளறினான். அதைவிட கசப்பான உண்மை தன் தவறை அவர் உணரவுமில்லை. ஆனால் மாதவியின் மனதில் அந்த வார்த்தைகள் முள்ளாக உறுத்தியது. அப்போதைக்கு அவள் அதை பெரிதுபடுத்தவில்லை. என்ன செய்வது? அவளுக்கு இரவில் படுக்கையில் தூக்கம் வராமல் வேதனையில் புரண்டு கொண்டிருந்தாள். மோகன் அவளருகில் தூங்கிக் கொண்டிருந்தார். அது என்ன சொன்னார்? அட அப்படியா, இது தெரிஞ்சிருந்தா எல்லா பணத்தையும் உனக்கே கொடுத்து வச்சிருப்பேனே. அப்படியென்றால் இத்தனை வருடங்களாக அவர் பல பெண்களிடம் போய் வந்திருக்கிறார். அவர்களிடம் பணம் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ முறை ஆபீஸிலிருந்து லேட்டாக வந்திருக்கிறாரே. கேட்டால் பாட்டி என்பாரே. சற்று குடித்திருப்பாரே. ஓஹோ, எவளிடமோ ஜாலியாய் இருந்துட்டு தான் துரை வீட்டுக்கு வந்திருக்கிறாரா? சட்டென படுக்கையிலிருந்து எழுந்தாள். பெண் பக்கத்து அறையிலுள்ள அவருடைய லேப்டாப்பை திறந்து மந்த்லி கிரெடிட் கார்டு அக்கவுண்டை அமைதியாக ஆராய்ந்தாள். வரிசையாக நல்லி சில்க்ஸ், ஜாட்டி ஜுவல்லர்ஸ், அடிக்கடி பத்தாயிரம் இருபதாயிரம் கேஷ் வித்ட்ராயல் என்று காணப்பட்டது. நகை, புடவை, பணம் என வாரி இறைத்திருப்பதை புரிந்து கொண்டாள். லேப்டாப்பை மூடிவிட்டு இதுவரை அவரின் மொபைலை எடுத்து பார்த்ததே இல்லை. ஆனால் இம்முறை அவருடைய ஐபோன் மொபைலை எடுத்து போட்டோஸ் ஐகானை விரலால் ஒத்தினாள். பல பெண்களுடைய போட்டோக்கள். அதில் சில பெண்களுடன் சிரித்தபடி மோகன் போஸ் கொடுத்திருந்தார்.
சனிக்கிழமைகளில் ஆபீஸ் செல்வதாக தன்னிடம் பொய் சொல்லிவிட்டு வெளியில் சென்று சுற்றி தெரிந்துள்ளார். போன மாதம் கூட நல்லியில் பத்தாயிரத்துக்கு புடவை வாங்கியிருக்கிறார். அவரது ஆட்டம் எத்தனை வருடங்களாக தொடர்கிறதோ. என்னை நம்ப வைத்து கழுத்தை அறுத்திருக்கிறாரே. ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமை? சந்தேகத்திற்கு இடமின்றி மோகன் என்னை ஏமாற்றியிருக்கிறார். ரேஸ், சீட்டாட்டம், குடி என்று இருந்திருந்தால் கணவன் என்பதற்காக ஒருவேளை அவரை மன்னித்து விடலாம். ஆனால் இது பெண்கள் விஷயமாச்சே. இவனுக்கு இனி என்ன மரியாதை? ஓ, இப்போதான் ஞாபகம் வருது. ஒவ்வொரு முறையும் கூடலுக்கு மறுநாள் எனக்கும் நான்காயிரம் பணம் கொடுத்து என்னை கேவலப்படுத்தி இருக்கிறான். இவனை சும்மா விடலாமா? கண்டிப்பாக கூடாது. மாதவியினுள் தூங்கிக் கொண்டிருந்த கருநாகம் படமெடுத்து சீறியது. விஷத்தை கக்கும் முன் தரையை ஓங்கி அடித்தது. மறுநாள் காலை மாதவியின் தூங்காத கண்கள் சிவந்திருந்தது. என்னம்மா அது, சரியா தூங்கலையா? ஆமாங்க, உங்களுக்கு வேலை போனா எனக்கு வருத்தமா இருக்காதா? நான் நிம்மதியாக தூங்கினேன். Oh very good, sugar test பண்ணுங்க, பிரேக்ஃபாஸ்ட் தோசை பண்ணுகிறேன். மோகன் மீட்ரால் சுகர் பார்த்தார். ஓ காட், இருநூறு மாதவி, எம்டி ஸ்டமக்லா, இது ரொம்ப ஜாஸ்தி. இப்ப பதினெட்டு யூனிட் இன்சுலின் நான் போட்டுக்கணும். சரி, நீங்க போய் பல் தேங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்சுலின் போட்டு விடுகிறேன். மோகன் பல் தேய்க்க வாஷ் பேசன் அருகில் சென்றான். மாதவி பதினெட்டு யூனிட்டுக்கு பதிலாக இன்ஜெக்ஷன் சிரிஞ்சின் ட்ராட்டில் முழுவதையும் திருகி அதன் முழு கொள்ளளவான அறுபது யூனிட்டையும் ஏற்றிக்கொண்டாள். மோகன் பல் தேய்த்துவிட்டு வந்து கட்டிலில் படுத்துக்கொண்டு இன்சுலினை போட சொன்னான். அவள் மிகவும் சுவாதீனமாக அறுபது யூனிட்டையும் மோகனின் தொப்புளின் அருகே போட்டுவிட்டாள். அது பகலில் போட்டுக்கொள்ளும் வீரியமான இன்சுலின் என்பதால் உடனே வேலை செய்யத் தொடங்கியது. வீட்டிலுள்ள ஸ்வீட்ஸ், சாக்லேட் அனைத்தையும் உடனே ஒளித்து வைத்துவிட்டு தோசை வார்க்காமல் டிவி பார்த்து கொண்டிருந்தாள். பத்து நிமிடங்களானது. மாதவி, எனக்கு அகோர பசி, சீக்கிரம் தோசை சுட்டு கொடுமா. இதோ. சமையலறையில் மேலும் பத்து நிமிடங்கள் காத்திருந்து விட்டு, கேஸ் தீர்ந்து போச்சுங்க, நீங்க வந்து சிலிண்டர் மாத்தி கொடுங்க என்றாள். மோகனை பார்த்தபோது லோ சுகரால் தொப்பலாக வியர்த்திருந்தார். உடம்பு வெல வெலத்தது. போட்டிருந்த பனியன் ஈரமாக காட்சியளித்தது. வாய் குழறியபடி, மாதவி ப்ளீஸ், எனக்கு உடனே ஸ்வீட் எடுத்துட்டு வரியா? ஏண்டா நாயே, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன். உன் மேல என் உயிரையே வச்சிருந்தேனடா. ஆனா உனக்கு அடுத்தவளோட தொடை இடுக்கு கேக்குதில்ல. நீ கேக்கும் போதெல்லாம நான் கொடுத்தேனடா. எதுல உனக்கு குறை வச்சேன்னு சொல்லு. இவ படிக்காதவ தானே, சமையல தவிர என்ன தெரிய போகுது என்ற எண்ணம் தானே உனக்கு? சம்திங் ராங் என்பதை உடனே புரிஞ்சுக்கிட்டு மோகன், மாதவி ப்ளீஸ் என்ன மன்னிச்சு விட்டுருமா. நான் இனிமே சத்தியமா உன்கிட்ட நேர்மையா இருப்பேம்மா. ஸ்வீட் எடுத்து கொடுமா ப்ளீஸ்.
கார்ப்பரேஷன்ல தெருநாய்களை பிடித்து ஊசி போட்டு கொல்வாங்களாம். நீயும் ஒரு தெருநாய்தான். உனக்கும் இப்ப ஊசி போட்டாச்சு. தே கிட்ட பணம் எண்ணி கொடுக்கிற மாதிரி முப்பது வருஷமா என்கிட்ட பணத்தை கொடுத்து என்னையும் ஒரு நிரந்தர தே பாக்கெட் ஆக்கிட்டேயேடா தெருநாயே. நீ செத்து ஒழி. அவன் கெஞ்ச கெஞ்ச பெட்ரூமிலிருந்து வெளியேறி கதவை இழுத்து தாளிட்டாள். மோகன் உயிர் பயத்தில் மாதவி, மாது உன் கால்ல கூட விழுந்து மன்னிப்பு கேக்குறம்மா என கதறினார். அடுத்த பத்து நிமிடங்கள் கதவை தட்டியபடி மரண ஓலமிட்டு கதறி அழுதார். பிறகு சத்தமே இல்லாமல் ஒரே அடியாக அடங்கி போனார். கதவை திறந்து பார்த்து அவர் செத்ததை உறுதி செய்து கொண்டு பதட்டமே இல்லாமல் மகனுக்கு போன் செய்து குரலில் மட்டும் அழுகை தொனிக்க, டேய் அப்பாக்கு நேத்து வேலை போயிடுத்துடா, அந்த வேதனையில ஓவரா இன்சுலின் போட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாருடா என்றாள். ஓ காட், போலீஸுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிரு. நீ பயப்படாதம்மா, வருத்தப்படாதம்மா, தைரியமா இரு, நான் உடனே பிளேட் புடிச்சு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சும்மாவா சொல்றாங்க. நல்ல கணவருக்கு நல்ல மனைவி அமைவதில்லை. அதேபோல் நல்ல மனைவிக்கு நல்ல கணவர் கிடைப்பதில்லை. கொலையும் செய்வாள் பத்தினி என்கிற கூற்றின்படி மாதவியும் ஒரு பத்தினிதான். ஆனால் என்ன கொலைகார பத்தினி. முற்றும். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.